வணக்கம் மக்களே. வரும் நிதியாண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறுக்கான நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை வர்ற சனிக்கிழமை நமது நிதியமைச்சர் அவர்கள் பாராளுமன்றத்தில் சப்மிட் பண்ணுறாங்க. இந்த நிலையில் பட்ஜெட்டில் என்னென்ன மாதிரியான அம்சங்கள்லாம் இடம்பெறும் அப்படிங்கிறது எப்பயுமே ஒரு பரபரப்பாக அனைத்து பத்திரிகைகளுமே வரும். ஏன் அப்படின்னா எவ்வளோ வரி சலுகைகள் கிடைக்கும், என்னென்ன கன்சென்சஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆர்வமாக இருக்கும். அது கார்ப்பரேட்லேருந்து குறிப்பாக தனிநபர் வருமானம் வரி, அதாவது பர்சனல் இன்கம் டேக்ஸ், அது தொடர்பான ஒரு செய்தியை தான் நான் உங்கள்கிட்ட இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். இப்போ சாதாரண மற்ற பட்ஜெட்டுக்கும் இப்போ இந்த வரக்கூடிய பட்ஜெட்டில் சில முக்கியமான சில இதெல்லாம் கன்சிடர் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு கடுமையாக வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு, எண்பத்தி ஆறு ரூபா ஐம்பது பைசா அப்படிங்கிறது. இன்னும் அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றலேருந்து அவர் நிறைய டேக்ஸ் தொடர்பான அறிவிப்பெல்லாம் வெளியிட்டு இருக்காரு. அதுபோக நாட்டில் இன்ஃப்ளேஷனோட ரேட்டும் அதிகமாகிட்டே இருக்குது. அதுபோக இன்னொன்று இன்கம் டேக்ஸோட ரேட்டு, அதாவது தனிநபருடைய வருமான வரி வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பல குற்றச்சாட்டுகள், பல கருத்துகள் நிலை வருது. அதனால் இதற்கெல்லாம் தீர்வு வந்து வர சனிக்கிழமை நமது நிதியமைச்சர் தாக்கல் செய்யக்கூடிய பட்ஜெட்டில் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியும், குறிப்பாக மத்திய தர மக்கள் இப்போ கடுமையாக வந்து இந்த டேக்ஸ் ரிஜிம்னால் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது எல்லா பொருளாதார நிபுணர்களுமே கருத்து. குறிப்பாக டெல்லியோட சீஃப் மினிஸ்டர், முன்னாள் சீஃப் மினிஸ்டர் அரவிந்த் கெஜ்ரிவால் கூட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இலவச ஃப்ரீபீஸ் பார்த்திங்கன்னா அங்கே தேர்தல் நடக்குது அசம்பிளி எலெக்ஷனில், அங்கே வந்து ஏகப்பட்ட இலவசங்கள், பெண்களுக்கு வந்து ரெண்டாயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரரூவா இந்த மாதிரி நிறைய சலுகைகள் கொடுக்குறது வந்து அவரே அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லியிருந்தார். இந்த ச இந்த டேக்ஸ் இது இந்த சலுகைகள் எல்லாமே வந்து மிடில் கிளாஸோட டேக்ஸ் தான் பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து டேக்ஸ் டெரரிசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே கூட பயன்படுத்துகிறார். ஸோ அந்த மாதிரி ஒரு சமயத்தில் இன்றைக்கி வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் வந்து ஒரு செய்தியை தான் கவர்மெண்ட் வந்து இந்த இவர் அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னதுக்கப்புறம் நிறைய யோசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தியும், அதே சமயத்தில் நிறைய பொருளாதார நிபுணர்கள், கார்ப்பரேட்டோட அவங்களாம் வந்து இன்கம் டேக்ஸ் ரேட்டு அதில் நிறைய மாற்றம் கொண்டு வரணும், குறிப்பாக நிறைய மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு சலுகை தரணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சுருக்காங்க. அது தொடர்பாக என்னெல்லாம் மாற்றம் வரும் அப்படின்னு ஒரு உத்தேசமாக ஒரு சஜஷன்ஸ் கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்லாப் ரேட்டு, அதாவது த்ரெஷ்ஹோல்டு லிமிட், உச்சவரம்பை வந்து புதிய ரிஜிமில் எல்லாமே புதிய ரிஜிம் தான், பழைய ரிஜிமை பற்றி கவர்மெண்ட் வந்து கன்சிடரே பண்ணலை, புதிய ரிஜிமை பற்றி தான் நிறைய யோசிக்கிறதாகவும், த்ராஸ்ஹோல்டு த்ரெஷ்ஹோல்டு த்ரெஷ்ஹோல்டு லிமிட்டை வந்து அதிகப்படுத்துறது, அதை உச்சவரம்பு ரேட்டை வந்து அதிகப்படுத்துறது, அதேமாதிரி ஸ்லாப் ரேட்டு அதை வந்து குறைக்கிறது, அதேமாதிரி நிறைய சலுகைகள் கொடுக்கறது பல துறைகளுக்கு, இதெல்லாம் வந்து முக்கியமாக வந்து வரப்போகிற பட்ஜெட்டில் இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன் என்னென்னலாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த செய்தி சொல்லுது. அப்படின்னா நியூ டேக்ஸ் ரிஜிமில் போன போன நிதியாண்டு பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்தாங்க. அது ஒரு வரவேற்பத்தக்கதாக இருந்துச்சு. அதை வந்து இப்போ வந்து ஒரு லட்சமாக மாற்றுறதுக்கு அரசாங்கம் திட்டமிட்டிருக்கிறதா ஒரு அந்த செய்தி போட்டிருக்கு. அதே மாதிரி ஸ்லாப் ரேட்டை வந்து குறைக்கிறது அப்படிங்கிற மாதிரியும் இப்போ நான் போன ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதாவது பதினஞ்சு லட்சத்துலேருந்து இருபது லட்சம் உள்ளவங்களுக்கு முப்பது பர்சன்டேஜ் டேக்ஸை வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜாக குறைக்கிற மாதிரியும் அது ஒன்று. அப்புறமேல வந்து நிறைய இதுக்கு உச்சவரம்பை வந்து அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியும் இப்போ உள்ள இந்த ஸ்லாப் ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நியூ ரெஜிமில் வந்து மூணு லட்சம் வரைக்கும் டேக்ஸ் கிடையாது. மூணு டு ஏழு வந்து அஞ்சு பர்சன்டேஜ், ஏழு டு பத்து வந்து பத்து பர்சன்டேஜ், பத்து டு பன்னெண்டு பதினஞ்சு பர்சன்டேஜ், பன்னெண்டு டு பதினஞ்சு இருபது, அதே மாதிரி எபோவ் ஃபிஃப்டீன் வந்து த தேர்ட்டி இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து இந்த உச்சவரம்பை வந்து அதிகப்படுத்துகிற மாதிரி ஒரு திட்டம் இருக்கிறதாவும் அதை பற்றிலாம் ஆலோசனை பண்ணிக்கிறேன், தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணிக்கிறத மாதிரியும், அதே மாதிரி இந்த ஸ்லாப் ரேட்டையே அதை வந்து ரீஸ்ட்ரக்சர் மாற்றி அமைக்கிறது மாதிரியும் இந்த புதிய ரிஜிமில், நான் சொல்கிறது எல்லாமே புதிய ரிஜிம் தான், கவர்மெண்ட் வந்து பழைய ரிஜிமில் எதையுமே கை வைக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி திட்டமிட்டிருக்கிறதாகவும், புதிய ரிஜிமில் ஸ்லாப் ரேட்டை இவ்வளோ அடுக்குகள் தேவையில்லை, அதாவது மூணு ஏழு ஏழு பத்து பத்து பன்னெண்டு பன்னெண்டு பதினஞ்சு அந்த மாதிரி இல்லாமல் அந்த ஸ்லாப் ரேட்டு அந்த இதை மாற்றுறது மாதிரியும் பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமானது என்னென்னா, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து மத்திய அரசு சில கோரிக்கையெல்லாம் வச்சுருக்கு. ஏன்னா எஸ்பிஐங்கிறது ஒரு அமைப்பு, அது வந்து கிட்டத்தட்ட அரசாங்கத்துக்கு நிறையா ப்ராஃபிட்டாக கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். State Bank of India S B I வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மத்திய அரசுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசிக்கு டேக்ஸ் ரிலீஃபாக அப் டு ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் கன்செஷன் கொடுங்க அப்படின்னு. ஹெல்த் ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு, ஏன்னா எஸ்பிஐ லைஃப் அந்த மாதிரி பல இன்சூரன்ஸ்லாம் இருக்குது, அதில் ஐம்பதனாயிரம் வரைக்குமே வந்து டேக்ஸ் ரிலீஃபு, ட வரியே வேணாம் அப்படிங்கிற மாதிரி கொடுங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த நியூ பென்ஷன் ஸ்கீம், அதாவது நேஷனல் பென்ஷன் ஸ்கீமில் வந்து இப்போ வந்து எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் நோ டேக்ஸு அப்படி, அல்லது ஒரு லட்சம் வரைக்கும் நோ டேக்ஸ் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வாங்க அப்படியும் இதில் சி முக்கியமான ரெண்டு கோரிக்கையை வச்சுருக்கிறதாகவும், இதனால் கவர்மெண்ட்டுக்கு வந்து வருவாய் இழப்பு ஏற்பட்டாலும் இந்த சலுகைகள்லாம் நீங்கள் செஞ்சால் தான் மத்திய தர மக்களுக்கு வந்து அவங்க வந்து கொஞ்சம் பணத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியும், மக்கள் மத்தியில் வந்து அதிகமான பணப்புழக்கம் இருக்கும், அதனால் அதை கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து மத்திய அரசுக்கு கோரிக்கை வச்சதாக அந்த செய்தி சொல்லுது. அதே மாதிரி நியூ டேக்ஸ் ரிஜிமில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதினஞ்சுலேருந்து இருபது லட்சம் உள்ளவங்களுக்கு முப்பது பர்சன்டேஜ்லேருந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜாக குறைக்கிறதாகவும். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒன்று எப்படின்னா, இப்போ housing loan interest, home loan interest போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஹோம் லோன் இன்ட்ரெஸ்ட் வந்து நியூ பென் நியூ ரிஜிம், அதாவது புதிய வருமான வரி விதிப்பு முறையில் எந்த விதமான கன்சல்டன்ஸுமே கிடையாது. அந்த ஹோம் லோன் இன்ட்ரெஸ்ட் வந்து இதில் கொண்டு வரலாமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரியும், அதே மாதிரி ஹெச்ஆர்ஏ டிடக்ஷன்ஸ் பார்த்தீங்களா, ஹவுசிங் ரெண்ட் அலவன்ஸ், அதையும் வந்து இந்த புதிய இதில் சேர்க்கறது இல்லை, அதையும் இந்த நியூ டேக்ஸ் ரிஜிமில் சென் கொண்டு வரலாமா அப்படிங்கிறதையும் யோசிக்கிறாங்க அப்படின்னு. அதே மாதிரி ஓல்டு ரிஜிமில் எயிட்டி சி டிடக்ஷன்ஸ், அதாவது சாப்டர் சிக்ஸ் ஏ டிடக்ஷன் அந்த ஒன்றரை லட்சத்தை ரெண்டு லட்சமாக ஆக்கி அதையும் கொண்டு வரலாமா அப்படின்னு யோசிக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லியும் பல கன்சர்ன்லாம் போடுறாங்க. ஆனால் அஃபீஷியல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நியூ ரிஜிமை வந்து நாங்கள் கொண்டு வந்ததே எதுக்குன்னா, அதில் எந்த விதமான டிடக்ஷன்ஸுமே இல்லாமல், அதாவது போட்டு மக்களை குழப்பாமல், அந்த வரி இந்த வரி அப்படிலாம் இல்லாமல் ப்ளைனாக அதுலேருந்து கன்செஷனே இல்லாமல், வேணால் நீங்கள் டேக்ஸ் ரிஜி அந்த ஸ்லாப் ரேட்டை வந்து நாங்கள் வேரியஸ் இதாக கொண்டு வந்து உங்களுக்கு வந்து பழைய ரிஜிமுக்கு புது ரிஜிமுக்கு கொண்டு வித்தியாசம் கொண்டு வந்ததே அதுக்காக தான். திருப்பி இந்த மாதிரி H R A, housing loan, home லோன்லாம் அதில் கொண்டு வந்தீங்கன்னா திருப்பி பழைய ரிஜிம் மாதிரியே இது மாறிடும் அப்படின்னு, அதுக்காக தான் நாங்கள் வந்து இதில் எந்த விதமான சலுகைகளுமே அதில் கட்டு இல்லாமல் நியூ ரிஜிமில் வச்சுருக்கோம். அப்படி உங்களுக்கு தேவை அப்படின்னா மக்கள் வந்து டேக்ஸ் பேயர் வந்து ஓல்டு ரிஜிமா நியூ ரிஜிமான்னு அதனால தான் உங்களுக்கு ஆப்ஷன் வச்சுருக்கோம். உங்களுக்கு வந்து நீங்கள் ரெண்டுமே கால்குலேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எது பெனிஃபிட்டாக இருக்கோ, ஓல்டு ரிஜிமில் பெனிஃபிட்டாக இருந்தால் ஓல்டு ரிஜிமை செலக்ட் பண்ணுங்கள். நியூ ரிஜிம் உங்களுக்கு வந்து டேக்ஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா நியூ ரிஜிமை செலக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒவ்வொன்றா வந்து அதுலேருந்து இதை கொண்டு வந்துட்டால் அதுக்கப்புறம் இது வந்து திருப்பி அதே நிலைமைக்கு ஓல்டு ரிஜிமுக்கே போயிடும் அப்படின்னு அந்த மாதிரி வட்டாரங்கள் தெரிவிக்கிறதா செய்தி சொல்லுது. எதுனாலும் சரி, வரப்போகிற சனிக்கிழமை இந்த இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் ரேட்லாம் வந்து எவ்வளோ மாற்றம் வரும், மத்திய நடுத்தர வர்க்க மக்களுக்கு என்னெல்லாம் சலுகைகள் கிடைக்கும், குறிப்பாக அரசு ஊழியர்கள் வந்து தங்களுடைய வருமானத்தில் ரெண்டு மாத சம்பளத்தை வந்து எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் தங்களுடைய வருமானத்தை வந்து இன்கம் டேக்ஸு டேக்ஸு பே பண்ணுறதுக்கே கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் என்ன விதிவிலக்குகள் கிடைக்கும், டேக்ஸு கன்செஷன் இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத வர சனிக்கிழமை பட்ஜெட்டில் தான் எதிர்பார்க்கலாம். அதுவும் போக குறிப்பாக எட்டாவது சம்பள குழு பற்றிய அறிவிப்பு அது என்னவாக இருக்க போகுது, டிஏ கொரோனா காலத்தில் நிற்க நிறுத்தி வைக்கப்பட்ட டிஏ அது இதெல்லாம் வந்து வரப்போகிற பட்ஜெட்டில் எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.